என்ன சொல்றாரு? இருமொழி கொள்கை தான் எங்கள் கொள்கைன்னு. அப்படியா இருந்தா உங்க குடும்பம் நடத்துற சன்ஷைன் மாண்டிசோரி ஸ்கூல்ல நீங்க மூணாவது மொழியா எதுவும் வச்சிருக்க கூடாதுல்ல. இப்ப என்ன சால்ஜாப் சொல்றாங்க ஊடக நண்பர்கள் கூட, அதாவது முதலமைச்சர் எவ்வளவு தூரம் வெற்றி பெற்றிருக்காருன்னா உங்களை மாதிரி இருக்கிற சில நண்பர்கள் கூட அவர் சொன்னதை சொல்ல வைக்கிறார். காரணம் என்ன? உங்களை யாரு சிபிஎஸ்சி சிலபஸ்ல ஸ்கூல் ஆரம்பிக்க சொன்னது? உங்க தகப்பனார் கொண்டு வந்த சமச்சீர் கல்வி இருக்குல்ல, நீங்க அது இல்ல ஆரம்பிச்சிருக்கணும். நீங்க சிபிஎஸ்சி சிலபஸ் என்னவோ நாடு பூரா சேர்ந்து ஸ்டாலின் குடும்பத்துக்கிட்ட நீங்க சிபிஎஸ்சி ஸ்கூல் ஆரம்பிக்கணும்னு கேட்டு அதனால இவங்க ஆரம்பிச்சது மாதிரி இல்ல. எதுக்கு ஆரம்பிச்சிருக்கீங்க? ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஃபீஸ் அப்பதானே வாங்க முடியும். வியாபார நோக்கத்துக்குன்னா அது. ஆனா ஒரு விஷயம் பாராட்டணும், திராவிட முன்னேற்ற கழக இந்த டாக் ஷோல வர்றவங்க எல்லாம் அது வியாபாரம் தனிப்பட்ட உங்களுக்கு மொழி வியாபாரம் தான். ஹிந்தி சம்ஸ்கிருதம் சொல்லி கொடுத்தா ஒன்றரை லட்சம் ஃபீஸ் வாங்கலாம். அதுக்காக என்ன ரெட்ட வேஷம்? ஸ்டாலின் அவர்களுக்கு எள்ளு முனை அளவேனும் தமிழ் பற்று இருக்குமானால் உங்க சன்ஷைன் ஸ்கூலை நீங்க சமச்சீர் பள்ளிக்கூடமா மாத்துங்க. எத்தனை ஸ்டூடெண்ட் அதுல கண்டினியூ பண்றாங்கன்னு பார்ப்போம். அதனால தேசிய கல்விக் கொள்கையின்படி நாம் என்ன சொல்லியிருக்கோம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திரு கஸ்தூரி ரங்கன் அவர்கள் தலைமையில ஒரு கமிட்டி போட்டு அதில் கல்வியாளர்கள் எல்லாம் பல பேர் அதில் வந்து உறுப்பினர்களாக இருந்து அது கொடுத்த ரிப்போர்ட் படி நாம் மாணவர்களுக்கு ஒரு வைடு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்போம். லோக்கல் லாங்குவேஜ், ஆங்கிலம், any one of the Indian languages. அப்போ இதுல ஹிந்தி திணிப்பு எங்க இருக்கு? ஆகவே நாடகம் போடுறாங்க. இப்போ நேற்றைய தினம் சர்வகட்சி கூட்டமே என்ன அவசியம்? ஏனென்றால் மொழி கொள்கையிலே உங்களுடைய இரட்டை வேடத்தை மக்கள் புரிந்து கொள்ள துவங்கி விட்டார்கள். இனிமே திமுகவோட பருப்பு வேகாது. இந்த தமிழ் மொழியை சொல்லி நீங்க வியாபாரம் பண்ண முடியாது, அரசியல் வியாபாரம். அதனால அது தோற்று போன காரணத்தால், ஏன்னா நான் பார்த்திருக்கேன் நீங்க நடத்தின ஹிந்தி எதிர்ப்பு போராட்டங்கள். அவர் சொல்றார், நாங்க எந்த மொழிக்கும் விரோதமாக இருந்ததில்லை, அதை கலைஞரே பேசியிருக்கார் அப்படின்லாம் இல்ல. நான் தெளிவா பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக சொல்றேன். நீங்க போட்ட கோஷம் என் காதால கேட்டிருக்கு. அத்தை மகள் தமிழ் இருக்க, ஆசைக்கு ஓர் ஆங்கிலம் இருக்க, ஹிந்தி எதற்கு? இதுதானே நீங்க போட்ட கோஷம். அது மாத்திரமா ஒரு மாட்டு வண்டியில எல்லா ஊர்லயும் நடந்திருக்காது. ஒரு மாட்டு வண்டியில ஹிந்தின்னு சொல்லி கருப்பு அங்கி போட்டு ஒரு சோளக்கொள்ள பொம்மை, அதுக்கு செருப்பு மாலை போட்டு விளக்கு மாத்தால அடிச்சு கூட்டம் நடத்துனீங்களா இல்லையா? எல்லா ஊர்லயும் அதான் நடந்தது. dmk வெறுப்பு அரசியலுக்கு ஆணி வேறே தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுட்டு இன்னைக்கு அன்னைக்கு நீங்க இந்த குற்றம் பண்ணல. என்னது? சிபிஎஸ்இ ஸ்கூல் நடத்தி ஹிந்தி சமஸ்கிருதம் சொல்லி கொடுக்கிற தப்பு அன்னைக்கு பண்ணல, அதனால உங்க பேச்சு எடுபட்டு. ஆனால் இன்னைக்கு it is not sixty five. திருப்பி முதலமைச்சர் சொல்ற, ஐ சேலஞ்ச் ஹிம், அறுபத்தைந்து மீண்டுமா அவங்க கொண்டு வாங்க. இன்றைய தினம் நீங்க பாத்தீங்கன்னா கிராமத்துல இருக்கின்ற மக்கள் கூட ஏன் அரசு பள்ளி மாணவர்களுக்கு அதை தடுக்க வேண்டும்? ஏன்னா இன்னைக்கு அதிகமான மாணவர்கள் படிக்கிறது எதுல? ஐம்பத்தி ஆறு லட்சம் பேர் தனியார் பள்ளிக்கூடங்கள்ல படிக்கிறாங்க, ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் அரசு பள்ளியில படிக்கிறாங்க. இப்பவே அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களோட எண்ணிக்கை சுருங்கி கொண்டே வருகிறது. அதனால இந்த தேசிய கல்விக் கொள்கை என்பது வெறும் லாங்குவேஜ் சென்ட்ரிக் இல்லை, பல்வேறு விதமான திட்டங்கள் அதுல இருக்கு. அதுல this government is fraudulent in implementing those things. என்ன, இப்ப கம்ப்யூட்டர் education உக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டு கோடி இதுவரை கொடுத்தது. ஆனா ஒரு புஸ்தகம் அது, ஏன்னா அந்த ஸ்கீம்ல இருக்கின்ற ரிக்குவயர்மெண்ட் கம்ப்யூட்டருக்கு தனி புஸ்தகம் போடணும். எல்லா மாநிலங்களும் போட்டிருக்காங்க. மகேஷ் பொய்யாமொழி அவர்களே போட்டிருக்கீங்களா? நீங்க ஏற்கனவே இன்னொரு குற்றம் பண்றீங்க, தமிழ் விரோதம். உங்க மகனை பிரெஞ்சு படிக்க சொல்றீங்க, உங்க மகனே சொல்றார் நான் தமிழ் படிக்கலைங்கிறார். அந்த குழந்தை போய் சொல்லாதுல்ல. ஆனா நீங்க அதுக்கு ஆதரவு, உங்க மகன் படிக்கிறது, I also support. ஆனா ஏன் என்னோட ஏழை தமிழ் விவசாயி, ஏழை தமிழ் தொழிலாளி குழந்தை ஏன் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இழக்கணும்? இது எவ்வளவு தூரம் பகல் வேஷம் போடுறீங்க? தமிழ் பக்தரை போலவே பகல் வேஷம் போட்டு ஏமாத்தலாமா நீங்க? ஆகவே இது மக்களிடம் இப்ப எடுபடல. அந்த கம்ப்யூட்டர் education ல மாத்திரம் லூட் எவ்வளவு? ஒரு ஒரு ஸ்கூலுக்கும் பதினஞ்சாயிரம் ரூபாய் மாசம் கம்ப்யூட்டர் குவாலிஃபைடு டீச்சருக்கு சம்பளம் சென்டர் கொடுக்குது. ஆனா எங்கேயாவது குவாலிஃபைடு டீச்சர் போட்டிருக்கீங்களா? இப்ப சமீபத்துல லாஸ்ட் மந்த் சிவகங்கை மாவட்டம் பொய்யவயல்ல ஒரு ஸ்டூடெண்ட் அந்த இத சிஸ்டத்தை ஆன் பண்றத அதுக்கு நீங்க எர்த்து கூட கொடுக்கல, அதனால ஷாக் அடிச்சு இறந்து போனார். நீங்க கம்ப்யூட்டர் டீச்சர் போடல, எல்லா இடத்துலையும் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் வச்சு கம்ப்யூட்டர் கிளாஸ் சொல்லி கொடுக்குறேங்கிறீங்க. சரி, ஆனா சென்டர் கொடுத்து கொண்டு இருக்கே. அதுக்கப்புறம் கம்ப்யூட்டருக்கு தனி கம்ப்யூட்டர் எஜுகேஷனுக்கு புஸ்தகம் போடணும். தமிழ்நாட்டில் மாத்திரம் புஸ்தகம் போடல, அறிவியல் பாடத்துல கடைசி மூணு பக்கம் கம்ப்யூட்டரை பத்தி இன்ட்ரோடக்ஷன். அப்ப you are a fraudulent கவர்மெண்ட்ங்கிறேன். மத்திய அரசு கொடுக்கும் திட்டங்களுக்கான நிதியை நீங்கள் அதற்காக செலவு செய்வது இல்லை. ஆனா மத்திய அரசாங்கத்தை குறை சொல்றீங்க. மும்பையில இந்த இயக்கத்தை முன்னாள் ஆளுநர், முன்னாள் மாநில தலைவி டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் துவங்கறத போலீஸ் போய் அதை தடுத்து அவங்கள மூணு மணி நேரம் கெரோ பண்ணி நிறுத்தி, what a nonsense. தமிழ்நாட்டுல மிக மோசமான சர்வாதிகார ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. ஒரு எதேச்ச அதிகார ஆட்சி, ஏ மைண்ட்லெஸ் கவர்மெண்ட். இன்னைக்கு மூணு மணி நேரம் எல்லாம் உங்க நண்பர்கள் தான் தமிழ்நாடு பூரா த்ரீ ஹவர்ஸ் இதை போட்டு BJP இந்த இயக்கம் ஆரம்பிச்சிருக்கு. அதுக்காக டாக்டர் தமிழிசை இறங்கினாங்க. அதை ஸ்டாலின் அரசாங்கம் பயந்து போய் அவங்கள தடுக்கிறதுக்கு த்ரீ ஹவர்ஸ் அவங்கள போலீஸ் ஹெல்டு ஹர் ஹோஸ்டேஜ். ஒரு முன்னாள் ஆளுநரை ட்ரீட் பண்ற ஒரு பெண் அரசியல் தலைவர் ட்ரீட் பண்ற விஷயம் விதமா இது. ஆகவே இந்த அரசாங்கம் ஒரு பாசிஸ்ட் கவர்மெண்ட், ஸ்டாலின் கவர்மெண்ட் மாதிரியே. ஏன்னா அந்த பேர் காரணமும் என்னவோ எனக்கு தெரியல. ரஷ்யாவில இருந்த ஸ்டாலின் அரசாங்கம் மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு பாசிஸ்ட் கவர்மெண்ட் இருக்கு. இந்த அரசாங்கத்தின் தகுடு திட்டங்கள் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எல்லாருக்கும் சம கல்வி, அதுலயே ரெண்டு கிளாஸ், தனியாருக்கு வேற இதுக்கு வேற. நீங்களே ஒத்துக்கிறீங்க அரசு பள்ளியில மாணவர்கள் தேர்ச்சி பெற இல்லை, அதுக்காக நாம தனி இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டி இருக்கு. ஏன் அரசு பள்ளியில இன்னும் அதிகமான எஃபிஷியன்சி இருக்கணும்? Because the teachers are paid more. பிரைவேட்ல அப்படி இல்லை. ஆனா அவங்களால ரிசல்ட் காட்ட முடியுது, உங்களால முடியல. நீங்களே ஒத்துன்னு இருக்கீங்க. ரெண்டாவது, நான் இன்னைக்கு இல்ல, நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடி திமுக எதிர்கட்சியில் இருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழக முன்னணி தலைவர்கள் ஸ்டாலின் குடும்பம், ஆற்காடு வீராசாமி குடும்பம், துரைமுருகன் குடும்பம், டி ஆர் பாலு குடும்பம் எல்லாம் நடத்துற நாற்பத்தெட்டு பள்ளிக்கூடத்தின் பட்டியலே கொடுத்திருந்தேன். இவர்கள் வேஷம் போட்டு வருவார்கள் அப்படின்னு. அவை இன்னைக்கு வேஷம் கட்டி இருக்கார் ஸ்டாலின், தமிழ் காப்பாத்துற மாதிரி. தமிழை அழித்ததே திராவிடியன் ஸ்டாக் தான். ஏன்னா தமிழ் படிக்காம அஞ்சாவது வர ஆறாவது போக முடியாதுன்னு இருந்தது. நீங்க ஆட்சிக்கு வர்ற அன்னி வர.
மறுநாள்ல இருந்து அது மாறி போச்சு. இன்னைக்கு நீங்க ஊடகத்துல இருக்கிறதுனால நீ நலமான்னு கேட்கறத யாராவது தமிழ்ல நீ நலமான்னு எழுதுறானா? என்இஇ நீ, என்ஏஎல்ஏஎம்ஏ நலமா அதான் எழுதுறான். That is the gift of you Dravidian parties. You have killed Tamil. தமிழை வெறும் பேசும் மொழியா மட்டும் மாத்தி இருக்கின்ற தமிழ் விரோதிகள் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள். அதனால இந்த கேம்பெயின் மூலமா நாங்க மக்கள்கிட்ட நீங்கள் எவ்வளவு தூரம் தமிழ் விரோதிகள், எதிரிகள், தமிழை அழித்து கொண்டிருக்குன்னு போய் சொல்லுவோம். So it is a political campaign. நீங்க வேடிக்கை பாருங்க. இல்ல கவுண்டர் கேம்பெயின் என்ன பண்ணலாம் நீங்க? நான் என் சன்ஷைன் மாண்டிசேரி ஸ்கூல சமச்சீர் கல்வியா மாத்திட்டேன், நான் தமிழ் பக்தர், தமிழை விரும்புறேன்னு ஸ்டாலின் காட்டாட்டோங்கிறேன். நான் செய்ய தைரியம் இருக்கா உங்களுக்கு? முதுகெலும்பு உண்டா? ஆகவே நீங்கள் மக்களை இனிமேலும் ஏமாற்ற முடியாது. அதனாலதான் இன்னிலேருந்து அது இந்த இயக்கம் மலைக்கோட்டையில வீடு வீடா போய் மக்கள்கிட்ட கையெழுத்து வாங்குறது இங்க துவங்கி வைக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.